அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் உங்களுடைய அன்பு நண்பன் Durai saravanan. நம்முடைய சேனல்ல கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல் பிறந்த கதைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பித்தோம். முதல் காணொலிக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு, ரொம்பவே மகிழ்ச்சி. இப்போ நம்முடைய சேனலுடைய அந்த பார்வையாளர்கள் வியூவர்ஸ் யார் அப்படின்னு சொல்லி அந்த ஏஜ் நான் எடுத்து பார்க்கும்போது பாதி பேர் வந்து 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள், பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா 50 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள். அதாவது இணையதளத்தில் இளைஞர்கள் தான் ஆக்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மற்ற சேனல்லாம் வச்சு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் பெரியவங்களும் இணையதளத்தில் இன்டர்நெட்டில் ஆக்டிவாக தான் இருப்பாங்க, அவங்க தங்களுடைய கருத்துக்களை பகிர்வாங்க அப்படிங்கிறது வந்து நம்முடைய சேனலுடைய பார்வையாளர்கள் நிரூபிச்சிருக்கீங்க. 82 வயதுள்ள ஒரு முதியவர் நம்முடைய காணொலிகளை வந்து பாராட்டுற விதமாக கருத்துக்கள்லாம் போட்டிருந்தாங்க. மூத்த குடிமக்கள் வந்து அவங்க கமெண்ட்ஸ்லாம் போடுறது அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி. அதனால் இந்த சேனலில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எல்லா செய்திகளுமே உங்களுக்கு தெரியும். நீங்கள் மலரும் நினைவுகளுக்காகத்தான் இந்த செய்திகளை பயன்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் பெரியவங்களுக்கு தெரியாத எந்த செய்தியும் நான் சொல்லவில்லை. அப்படிப்பட்ட பெரியவர்களெல்லாம் இந்த சிறியவனுக்கு நல்லதொரு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முதல் காணொலிக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சரி, கண்ணதாசனினுடைய பாடல் பிறந்த கதைகளில் அடுத்து எந்த செய்தியை பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கும் போது என்னுடைய நினைவுக்கு வந்த செய்தி இதுதான். 1967வது வருஷம் எம்.வி. ராமனுடைய இயக்கத்தில் வீனஸ் பிக்சர்ஸ் கோவிந்தராஜனுடைய தயாரிப்பில் ஒரு படம் உருவாகிறது. படத்துடைய பேரு பட்டினத்தில் பூதம். படத்தில் கதாநாயகன் ஜெய்சங்கர், அவருடைய நண்பராக நகைச்சுவை நடிகர் நாகேஷ் வருவார். கதை பிரகாரம் இவங்களுக்கு வந்து அரேபிய நாட்டை சேர்ந்த ஒரு அரிய வகை ஜாடி ஒன்று பரிசாக கிடைக்கும். எதேர்ச்சியாக இதை அவங்க திறந்து பார்க்கும்போது அந்த ஜாடிக்குள்ள இருந்து ஒரு பூதம் வெளிவந்து இவங்களுக்கு உதவியெல்லாம் செய்கிற மாதிரி மாயாஜால காட்சிகளை எல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. இது வந்து பிராஸ் பாட்டில் அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தை தழுவி தமிழில் எடுக்கப்பட்ட ஒரு படம். ஆனால் அந்த ஆங்கில படத்தில் பூதமாக வந்தவரை விட தமிழ் படத்தில் அந்த பூதமாக நடித்த ஜாவர் சீதாராமன் ரொம்ப சிறப்பாக நடித்ததா அன்னைக்கு நல்ல விமர்சனங்களை எல்லாம் இந்த படம் பெற்றது. அது வரைக்கும் தமிழில் எடுக்கப்பட்ட அந்த படங்களில் மாயாஜால காட்சிகளை நவீன தொழில்நுட்பங்களோட காட்டிய படம் இந்த படம். இந்த படத்தில் ஒரு பாடல் காட்சி, கதாநாயகி வரக்கூடிய KR Vijaya ஒரு விழாவில் நான் கையில் வந்து வீணையை வச்சுக்கிட்டு பாட்டிலேயே தன்னுடைய காதலனுக்கு தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி ஒரு இலைமறை காய்மறையாக செய்தி சொல்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இதற்கு வந்து பாடல் எழுதுறதுக்கு கவியரசர் கண்ணதாசனை இந்த படக்குழுவை போய் அணுகுது. ஆனால் கண்ணதாசன் ஒரு மிகப்பெரிய ஒரு மனக்கலக்கத்தில் ஒரு கவலையில் இருந்த ஒரு காலகட்டம். ஏன்னா அவர் அப்பதான் திமுகல இருந்து காங்கிரஸ்க்கு போய் சேர்ந்த நேரம். இப்போ திமுகல இருந்தபோது கவியரசர் கடுமையாக காங்கிரஸ்காரர்களை விமர்சனம் பண்ணார். இப்போ கொஞ்ச நாள் அந்த கட்சிக்கு போய் சேர்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால நிறைய பேர் அவர் மேலே கொஞ்சம் கோபமாக இருந்தாங்க.
ரெண்டாவது, கவியரசர் கண்ணதாசனினுடைய புகழை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் அங்கே இருந்தாங்க. அவங்களாம் என்ன பயந்தாங்கன்னா, ஒருவேளை கண்ணதாசன் வந்து பெரிய ஆளாயிட்டா காமராஜருக்கு அடுத்த இடம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியில் ஒரு நிலைமை வந்துருச்சா, நிலைமை வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பயந்தாங்க. ஏன்னா கண்ணதாசன் திரைத்துறையை சேர்ந்தவராக இருந்ததுனாலையும் மக்களால் ரொம்ப அறியப்பட்ட ஒரு கவிஞராக இருந்ததுனாலையும் அவர் புகழினுடைய உச்சத்தில் இருந்தார். அதனால என்ன பண்ணாங்கன்னா பயந்துக்கிட்டு காமராஜருக்கு ரொம்ப நெருக்கமாக கண்ணதாசன் போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவரை பற்றி நம்ம ஊர் பற்றி தான் தப்பாக காமராஜர்கிட்ட போட்டு போட்டு கொடுத்தாங்க. இதனால வருத்தமடைந்த kamarajar என்ன பண்ணாரு, இதை உண்மைன்னு நம்பிட்டு கண்ணதாசனை தவிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர்கிட்ட வந்து பேசுறதையும் குறைச்சிட்டார். இப்போ என்னடா இப்படி நமக்குள்ள ஒரு பிளவை ஏற்படுத்திட்டாங்களே காமராஜருக்கும் நமக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணதாசன் ஒரு பெரிய மனவேதனையில இருக்காரு. இப்போ அவரை போய் சந்திச்சு பார்க்க முடியல, பேச முடியல, தன்னுடைய உணர்வுகளை வந்து எப்படியாவது காமராஜருக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கவலையில கவியரசர் கண்ணதாசன் இருந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இந்த பாட்டுக்கான சூழ்நிலையை வந்து சொல்றாங்க. KR Vijay இந்த பாடலை பாடக்கூடிய சுச்சுவேஷன் என்னன்னா, ஒரு பிறந்தநாள் விழால அவங்க நடுவுல வீணையை கையில வச்சுக்கிட்டு பாடணும். ஒரு பக்கம் நடிகர் பாலாஜி உட்காந்துருப்பாரு, இன்னொரு பக்கம் நாகேஷும் ஜெய்சங்கரும் உட்காந்துருப்பாங்க. சுத்தி எல்லாரும் விழாவுக்கு வந்தவங்கலாம் இருப்பாங்க. இப்போ KR விஜயாவுக்கு வருங்கால கணவனாக பாலாஜியை தான் தேர்ந்தெடுக்க போறாங்க. ஆனா அவங்களுக்கு பாலாஜியே பிடிக்கல, கதாநாயகன் ஜெய்சங்கரை தான் பிடிச்சிருக்கு. இப்போ எனக்கு வந்து இவரை பிடிக்கல, இவரை தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு உணர்வையும் வெளிப்படுத்தணும். கதாநாயகனுக்கு தன்னுடைய காதலை இந்த பாடலின் மூலமா தூதாகவும் சொல்லணும். இதுதான் சுச்சுவேஷன். இதை வந்து கவியரசர் கண்ணதாசன்ட்ட சொல்லிடுறாங்க. ஆனா இந்த பாடல்ல இந்த பெண் கதாநாயகனுக்கு தன்னுடைய உணர்வுகளை சொல்லணும் அப்படிங்கிற விஷயம் இவர் மனசுல ஓடலை. காமராஜர்கிட்ட நம்மளால பேச முடியல, இப்படி பிரிச்சுட்டாங்களே, அவர்கிட்ட நம்முடைய மன உணர்வுகளை எப்படியாவது கொண்டு போகணும், இதுதான் இவருடைய மனசுல ஓடிக்கிட்டே இருக்குது. இப்ப இந்த பாடலுக்கான சுச்சுவேஷன்ல தன்னுடைய வாழ்க்கைக்கான அந்த சூழ்நிலையை கொண்டு வந்து கவியரசர் கண்ணதாசன் பொருத்துகிறாரு. ஒரு அற்புதமான ஒரு பாடல் ஒன்று பிறக்கிறது. இந்த பாடலின் மூலமாக தன்னுடைய உணர்வுகளை காமராசருக்கு கவியரசர் கண்ணதாசன் கொண்டு போய் சேர்த்தார் அப்படின்னு சொல்லலாம். அந்த பாடல் தான் அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடி.
இந்த பிரச்சனையை பற்றி எல்லாரும் காமராசர்ட்டையும் கண்ணதாசன்ட்டையும் பேசுகிறாங்க ஒழிய அவர் வேற யார்கிட்டையும் பேச விரும்பல. நேரடியாக தன்னுடைய உணர்வை காமராஜர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். வேறு எவரோடும் நான் பேச வார்த்தை ஏதடி, வேலன் இல்லாமல் தோகை ஏதடி அப்படின்னு இந்த பாடல் மூலமாக தன்னுடைய உணர்ச்சியை காமராஜரிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அழகாக இந்த பல்லவியில் ஆரம்பித்து இந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் எழுதி முடிச்சார். ஆனால் இதில் சிவகாமி மகனிடம் அப்படின்னு இலைமறை காய்மறையாக அந்த வார்த்தையை கவியரசர் பயன்படுத்த என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் அதற்கு கலைஞர் கருணாநிதி தான் காரணம். ஏன்னா அது வந்து ஒரு தேர்தல் காலம், எப்படியாவது காமராஜருக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தோண்டி எடுத்து அவரை வந்து கொஞ்சம் விமர்சிக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் கலைஞர் கருணாநிதி அப்போ என்ன பேசுறார் அப்படின்னு சொன்னால் காமராஜரை தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக விருதுநகரில் கருவாடு விற்கிற சிவகாமி அம்மையாரின் சீமந்த புத்திரர் kamarajar அப்படின்னு அவர் பேசுறார். இப்போ எதிரி என்ன ஆயுதத்தை நம்ம மேலே தூக்கி எறிகிறாங்களோ அதை தானே நம்ம பிடிச்சி திருப்பி எறிய முடியும். அப்போ இவங்க இது மாதிரி எதிர்மறையாக சொன்னோன்னே அதையே வச்சு நம்ம பெருமைப்படுத்தணும் தலைவர் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, விருதுநகரில் தன் சொந்த உழைப்பில் உழைத்து வாழக்கூடிய சிவகாமி அம்மையாரினுடைய மகன் kamarajar அப்படின்னு சொல்லி இவங்க வந்து வாக்கு கேட்குறாங்க. இப்படி எதிர்மறையாக கலைஞர் கருணாநிதி இதை சொல்ல, இவங்க நேர்மறையாக சொல்ல, இந்த வாசகமானது புகழ் பெற்று விடுகிறது. சிவகாமி மகன் அப்படின்னு சொன்னாலே அது kamarajar அப்படிங்கிற மாதிரி அந்த வாசகம் புகழ் பெற்று விடுகிறது. இப்ப இதை தன்னுடைய பாடல்ல வச்சு காமராஜருக்கு ஒரு தூது சொல்லக்கூடிய, தன்னுடைய உணர்ச்சியை சொல்லக்கூடிய ஒரு பாடலாக கவியரசர் கண்ணதாசன் மாத்திடுறாரு. ஆனா இந்த பாட்டுல ஒரு பிரச்சனை வருது. கவியரசர் எழுதிய அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி அப்படிங்கிற அதே வார்த்தைகளோட இந்த பாடலை ரெக்கார்டிங்கும் பண்ணிடுறாங்க. டி.எம். சௌந்தரராஜன் வந்து பாடுகிறார். ஆனா ஷூட்டிங் நெருங்கும் போது தான் இந்த படத்தோட இயக்குனருக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்திருக்கு. அதை போய் அவர் படத்தோட தயாரிப்பாளரை போய் பார்த்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தோட கதை பிரகாரம் ஜெய்சங்கருக்கு அம்மாங்கிற கேரக்டரே கிடையாது. ரெண்டாவது அவங்க பேர் சிவகாமி அப்படின்னு கூட நம்ம சொல்லலை. ஆனால் கவியரசர் கண்ணதாசன் அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடின்னு பாடல் எழுதியிருக்காரு. படத்தில் சிவகாமின்னு ஒருத்தங்க யாருமே இல்லை, அப்புறம் எப்படி அவங்களுக்கு ஒரு மகன் வருவான்? அப்போ சிவகாமி யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதனால இது வந்து லாஜிக் மிஸ்டேக்கு, இந்த வரிகளை மாற்ற சொல்லுங்க அப்படின்னு இயக்குனர் தயாரிப்பாளர்கிட்ட சொல்ல போக, அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் என்ன முதல்ல பேசி முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, பேசாம ஒரு நடிகை சிவகாமி அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சிருவோம் ஜெய்சங்கருக்கு அம்மாவா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. ஆனால் அதில் என்ன பிரச்சனை வந்திருக்குன்னா, இப்போ இந்த படத்துடைய கதை வந்து ஒரு மாயாஜால கதை. ஜெய்சங்கர், நாகேஷ், அந்த பூதம், இவங்களுக்கு நடுவில் நடக்கக்கூடிய இந்த கதை வந்து ஒரு மாயாஜாலமாக போயிட்டு இருக்கும். இதுக்குள்ள வந்து ஒரு அம்மா கதாபாத்திரம் வந்தால் கதைக்கு வந்து ஒரு கூடுதலான சுமையாயிரும்னு சொல்லி அந்த முடிவை விட்டுட்டு சரி இந்த பாடல் வரிகளை மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி கவியரசர் கண்ணதாசனை வர சொல்றாங்க. இப்போ கவிஞர் வந்து என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டோன்னே இதை சொல்றாங்க, படத்துல சிவகாமி அம்மானு ஒருத்தங்க கிடையவே கிடையாது, நீங்க சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடின்னு எழுதிருக்கீங்களே, அது லாஜிக் மிஸ்டேக்கு, இதை கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னோடனே கவியரசர் சொல்லியிருக்காரு, ஏங்க அந்த சிவகாமி அம்மா யாருன்னு வந்து உங்கள்கிட்ட யாரு கேட்க போறா, எதுக்குங்க இந்த லாஜிக் கீஜிக்கெலாம் நீங்கள் பார்க்குறீங்க, பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பேசாமல் வச்சிருங்களேன், ரெக்கார்டிங் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்காரு. இருந்தாலும் இல்லை இது லாஜிக் மிஸ்டேக்காக இருக்கும், நீங்கள் மாற்றுங்க, இல்லைன்னா நீங்களே வேற ஏதாவது யோசனை சொல்லுங்க அப்படின்னு படக்குழு கேட்குறாங்க. உடனே கண்ணதாசனுடைய மன உணர்வு என்னன்னா, இந்த வார்த்தையை மாற்றிடக்கூடாது, எப்படியாவது இந்த பாடல் வந்து இந்த படத்தில் இடம்பெறணும், தன்னுடைய மன உணர்ச்சிகள் எப்படியாவது காமராஜருக்கு போய் இந்த பாடல் மூலமாக சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு கவியரசர் கண்ணதாசன். இப்போ என்னங்க, உங்களுக்கு அந்த அம்மாவுடைய கதாபாத்திரம் உள்ள வரணும் அப்படி தானே, பேசாம செவுத்துல ஒரு படத்தை மாட்டி இதுதான் சிவகாமி அம்மா, இந்த சிவகாமி அம்மாவோட பையன் தான் ஜெய்சங்கர் அப்படிங்கிற மாதிரி நாகேஷ் ஒரு வசனம் சொல்ல சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு யோசனை கொடுக்குறாரு. படத்துல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு காட்சி வரும்.
டேய் பாஸ்கர், சிவகாமி அம்மாவுக்கு பெத்த மகனா நீ இருக்கலாம், ஆனா உண்மையான மகன் நான் தான்டா. அம்மா சாகும்போது என்னடா சொல்லிட்டு போனாங்க?
இதில் ஒரு ஆச்சரியமான செய்தி என்ன அப்படின்னா, ஒரு படத்தில் கதை தான், அந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் தான் பிரதானம். அதுக்கு தான் பாடல்கள் வந்து எழுதப்படும். ஆனால் ஒரு பாடலில் எழுதப்பட்ட வரிக்காக ஒரு படத்தினுடைய கதையே சற்று மாற்றி அமைக்கப்பட்டது, புதிதாக ஒரு கதாபாத்திரமே உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் அதுதான் கவியரசர் கண்ணதாசனுடைய எழுத்துக்களுக்கு கிடைத்த வெற்றி. சரி, இந்த பாடல் கற்பனையில் எப்படி வெற்றி பெற்றது, நிஜத்தில் எப்படி வெற்றி பெற்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அது ஒரு ஆச்சரியமான செய்தி. இப்போ இந்த பாடலில் கற்பனையில் கவியரசர் கண்ணதாசன் என்ன சொல்றாருன்னா, இந்த பெண் சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி, என்னை சேரும் நாள் பார்க்க சொல்லடின்னு பாடுறா. இந்த பாடல் முடியும் போது இந்த பெண்ணினுடைய மன உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அந்த காதலை அந்த காதலன் ஏற்றுக்கிட்டு அவன் பாடுவான், இந்த சிவகாமி மகனிடம் சேர்ந்து நில்லடி, இன்னும் சேரும் நாள் பார்ப்பது என்னடி அப்படின்னு சொல்லி அந்த மன உணர்ச்சிகளை இந்த காதலன் புரிஞ்சுக்குவான். இது கற்பனை. ஆனால் உண்மையிலேயே தன்னுடைய மன உணர்ச்சிகளை kamarajar புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே இந்த பாடலை கவியரசர் கண்ணதாசன் வந்து எழுதினாரு. சரி, உண்மையில் அது நடந்ததா? kamarajar கண்ணதாசன் உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டாரானா? புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த பாடல் வெளிவந்து மிக புகழ்பெற்ற பாடலாக மாறியது. கவியரசர் கண்ணதாசன் காமராஜரை குறித்து தான் அந்த பாடல் எழுதியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பேர் போய் காமராஜர்கிட்ட போய் சொல்றாங்க. இந்த பாடலை கேட்டு காமராஜரும் மகிழ்ச்சி அடைகிறார். கவியரசர் கண்ணதாசனை மறுபடியும் கூப்பிட்டு அனுப்புகிறார். ரெண்டு பேரும் அன்பில் இணைகிறார்கள். அதாவது பிரிந்து போன கண்ணதாசனையும் காமராஜரையும் அந்த விரிசலை சரி செய்து ரெண்டு பேரையும் இந்த பாடல் சேர்த்து வைத்தது அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான செய்தி. தூதுவர் போல் கீற்றுவிட்டு தூக்கி தலை நிமிர்த்தி நாதமணி தென்றலிலே நடனமிடும் தென்னையைப் போல் ஆதிரைக்கும் கார்த்திகைக்கும் ஆயிழையார் ஏற்றி வைக்கும் தீபமென மின்னலிடும் செம்மலர் போல் வெண்மலர் போல் அப்படின்னு சொல்லி அழகு தமிழில் கவிதை பாடக்கூடிய கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அரசியலில் பிரச்சனைகள் வந்தபோதும் அந்த அற்புத தமிழை பயன்படுத்தி அதிலே வெற்றி கண்டார் அப்படிங்கிறது நம்முடைய மொழிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான கவியரசர் கண்ணதாசனுடைய ஒரு பாடல் பிறந்த கதையை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அவருடைய வாழ்க்கையில் இன்னும் பகிரப்பட வேண்டிய நிறைய பாடல் பிறந்த கதைகள் இருக்குது. அதையெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போது ஒன்றா அந்த யூடியூப் சேனலை நான் தொடர்ந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க நேர்களே. மறுபடியும் அடுத்த பதிவில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.